சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவில் நாங்கள் பார்க்க போவது தூள் தூளாகிறது பாஜக கனவு. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் அதிரடி, முதலிடத்தில் மம்தா பானர்ஜி, நவீன் பட்நாயக்கவிற்கு பெரிய அடி, வெற்றியை நோக்கி முன்னேறும் பாஜக. காந்திநகர் தொகுதியில் அபார வெற்றி, ஆரம்பம் முதலே குஜராத்தில் பாஜக முன்னிலை. கோவாவில் பாஜக காங்கிரஸ் இடையே சுவாரஸ்யம். அருணாச்சல பிரதேசத்தில் முந்தும் காங்கிரஸ், மணிப்பூரில் 2 தொகுதிகளிலும் காங்கிரஸ் முன்னிலை. ராஜஸ்தானில் பாஜகவுக்கு கடும் போட்டி கொடுக்கும் காங்கிரஸ், பாதிக்கு பாதியை அள்ளும் இந்தியா கூட்டணி. ஆந்திர அரசியலை மொத்தமாக மாற்றியது சந்திரபாபு நாயுடுவின் எழுச்சி. இவை பற்றிய முழுமையான தகவலை தான் தற்போது பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம். இந்தியாவில் நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தல் வாக்கு எண்ணிக்கை இன்று காலை 8 மணி முதல் மும்முரமாக நடந்து வரும் நிலையில் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு தொகுதிகளில் பாஜகவின் NDA கூட்டணியும் காங்கிரசின் இந்தியா கூட்டணியும் ஒன்றுக்கொன்று சளைக்காமல் கடுமையான போட்டியை வழங்கி முன்னிலை வகித்து வருகிறது. முன்னிலை நிலவரம் எந்த நேரமும் மாறும் என்ற சூழலில் 12 மணி நிலவரப்படி மொத்தம் உள்ள 543 தொகுதிகளுள் 165 தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் 10,000 என்ற அளவிலேயே உள்ளது. எனவே தற்போதுள்ள நிலவரத்தை வைத்துக்கொண்டு வெற்றியை உறுதிப்படுத்த முடியாது. 12 மணி நிலவரப்படி குறைத்து 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் இருந்தால் மட்டுமே தற்போதே வெற்றியை உறுதி செய்ய முடியும். 10,000 என்ற அளவில் மட்டுமே வாக்கு வித்தியாசம் உள்ள இந்த 165 தொகுதிகளுள் 89 தொகுதிகளில் இந்தியா கூட்டணியும் 69 தொகுதிகளில் பாஜகவின் NDA கூட்டணியும் முன்னிலையில் உள்ளது. வாக்கு எண்ணிக்கை கடந்த 4 மணி நேரமாக நடந்து வருகிறது. இன்னும் 3 மணி நேர வாக்கு எண்ணிக்கைக்கு பின் மதியம் 3 மணி நிலவரத்தை ஆராய்வதன் மூலமே வெற்றியை உறுதிப்பட கணிக்க முடியும் என்று அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த அடிப்படையில் சில நிலவரங்களை பார்க்கையில் 12 வருடங்களை கடந்து முதல்வராக இருந்து வரும் மம்தா பானர்ஜி இந்த முறை வெற்றியை எதிர்நோக்கி காத்திருக்கிறார். அதற்கேற்றபடி தற்போது நடந்து வரும் வாக்கு எண்ணிக்கையில் திரிணாமுல் காங்கிரஸ் முன்னிலை வகித்து வருகிறது. காலை 8 மணியிலிருந்து தபால் ஓட்டுகள் எண்ணப்பட்டு வருகிறது. அதன்படி கருத்து கணிப்புகளில் வெளியாகியிருந்தபடியே பாஜகவே முன்னிலை வகித்து வருகிறது. காலை 9:30 மணி நிலவரப்படி பாஜக 24 இடங்களை தக்க வைத்து முன்னிலை பெற்றிருந்தது. திரிணாமுல் காங்கிரஸ் வெறும் 15 இடங்களை மட்டுமே பிடித்திருந்தது. காங்கிரஸ் 2 இடங்களை பெற்றுள்ளது. தொடர்ந்து வாக்குகள் எண்ணப்பட்டு வருவதால் இதில் மாறுபாடு தென்பட்டுள்ளது. அதன்படி காலை 11 மணி நிலவரப்படி திரிணாமுல் காங்கிரஸ் 32 இடங்களை பெற்று முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. பாஜக 9 இடங்களில் வெற்றி பெற்று இரண்டாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கூட்டணியோ வெறும் 2 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றுள்ளது. வாக்குகள் எண்ணப்பட்டு வருவதனால் இந்த கணிப்புகளும் மாறக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
அதே நேரத்தில் ஒடிசா சட்டசபை தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் நவீன் பட்நாயக்கின் பிஜு ஜனதா தளம் பின்னடைவை சந்தித்து வருகிறது. நவீன் பட்நாயக் காந்தவாஞ்சி தொகுதியில் பின்னடைவை சந்தித்துள்ளார். ஒடிசாவில் ஆட்சியை பிடிக்க 74 இடங்கள் தேவை என்ற நிலையில் தற்போது பாஜக 65 இடங்களில் முன்னிலையில் இருக்கிறது. மக்களவைத் தேர்தலோடு ஒடிசாவில் 147 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் 4 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்பட்டது. ஒடிசாவில் 63.46% வாக்குகள் பதிவானது. பாஜக மற்றும் பிஜு ஜனதா தளம் இடையேதான் கடும் போட்டி நிலவி வருகிறது. 24 ஆண்டுகளாக ஒடிசாவில் ஆட்சியில் இருக்கும் பிஜேடி ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று பாஜக தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டதால் ஒடிசா தேர்தல் களம் நாட்டில் உன்னிப்பாக கவனிக்கப்படுகிறது. 24 ஆண்டுகளாக ஒடிசா முதல்வராக இருந்து வரும் நவீன் பட்நாயக் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் 6வது முறையாக ஆட்சியை பிடிப்பார். சிக்கிம் முன்னாள் முதல்வர் பவன் குமார் சாப்லிங்கின் சாதனையை முறியடித்து இந்தியாவில் நீண்டகாலம் முதல்வராக இருந்தவர் என்ற பெருமையை அவர் பெறுவார். இந்நிலையில் தற்போதைய வாக்கு எண்ணிக்கை நிலவரப்படி 11 மணி நிலவரப்படி பாஜக 65 சட்டப்பேரவை தொகுதிகளில் முன்னிலை பெற்றுள்ளது. அதே நேரம் பிஜேடி 45 சட்டப்பேரவை தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. காங்கிரஸ் 10 சட்டப்பேரவை தொகுதிகளில் முன்னிலை வகிக்கிறது. ஆந்திராவில் ஜெகன் கட்சி பெரிய தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கும் நிலையில் அங்கு நகரி தொகுதியில் போட்டியிட்ட ரோஜாவும் கடும் பின்னடைவை எதிர்கொண்டுள்ளார். இதே நிலை தொடர்ந்தால் அங்கு ரோஜாவுக்கு படுதோல்வி உறுதி. ஆந்திராவை பொறுத்தவரை அங்கு ஜெகன்மோகன் ரெட்டி தலைமையிலான YSR Congress ஆட்சியில் இருக்கிறது. அவருக்கு எதிராக சந்திரபாபு நாயுடு களமிறங்குகிறார். பாஜக மற்றும் பவன் கல்யாண் கட்சியுடன் இணைந்து சந்திரபாபு நாயுடு களமிறங்குகிறார். ஆந்திராவில் இப்போதைய சூழலை வைத்து பார்க்கும்போது சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் என்றே தெரிகிறது. ஜெகன் கட்சியில் இருந்த பல முக்கிய தலைவர்களும் தோல்வியை சந்திக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அதன்படி ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி அமைச்சரவையில் சுற்றுலாத்துறை அமைச்சராக இருப்பவர் நடிகை ரோஜா. அவர் இந்த முறை ஆந்திர பிரதேசத்தில் உள்ள நகரி தொகுதியில் YSR Congress சார்பில் போட்டியிட்டார். அவருக்கு எதிராக தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து ஜி பானு பிரகாஷ் என்பவர் போட்டியிட்டார். அதேபோல காங்கிரஸ் கட்சியிலிருந்து ராகேஷ் ரெட்டி போட்டியிட்டார். ஆந்திராவில் தெலுங்கு தேசம் கட்சி மிகப்பெரிய வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஜெகன்மோகன் ரெட்டியின் YSR Congress அங்கு மிகப்பெரிய தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அது ரோஜா போட்டியிட்ட நகரி தொகுதியிலும் எதிரொலித்துள்ளது. குஜராத் மக்களவை தேர்தலில் வெல்லப்போவது யார் என்ற எதிர்பார்ப்பும் எகிரி வரும் நிலையில் காந்திநகர் தொகுதியில் வெற்றி பெற்ற அமித்ஷா வெகுவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். 11 மணி நிலவரப்படி 25 இடங்களில் பாஜக முதலிடத்தையே பிடித்து வருகிறது. காங்கிரஸ் ஒரு இடத்தை மட்டுமே கைப்பற்றியுள்ளது. வாக்கு எண்ணிக்கை துவங்கியதிலிருந்தே காந்தி நகரில் போட்டியிட்டிருக்கும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடர்ந்து முன்னிலையிலேயே இருந்தார். இதனடுத்து 12 மணி நெருங்கும் தருவாயில் அமித்ஷா அபாரமான வெற்றியை பெற்றுள்ளார். ஆரம்பம் முதலே ஏராளமான வாக்கு வித்தியாசத்தில் முன்னிலை வகித்து வந்த அமித்ஷா கிட்டத்தட்ட 2.5 லட்சம் வாக்கு வித்தியாசங்களில் முன்னிலை வகித்து வந்தார்.
லோக்சபா தேர்தலில் கடந்த முறை மத்திய பிரதேசத்தில் பாஜக ஆதிக்கம் செலுத்தியது போல் இந்த முறையும் ஆதிக்கம் செலுத்துமா, இல்லை காங்கிரஸ் கட்சி பாஜகவை தோற்கடித்து முந்துமா என்பது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில்தான் தொடக்கத்திலேயே பாஜக வேட்பாளர்கள் எகிரி அடிக்க தொடங்கியுள்ளதால் காங்கிரஸ் கலக்கமடைந்துள்ளது. கோவாவில் மொத்தம் 76% வாக்குகள் பதிவாகி இருந்தன. இந்த முறை வெல்லப்போவது பாஜகவா அல்லது காங்கிரஸ் கட்சியா என்பது குறித்த எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தது. இந்நிலையில் காங்கிரஸ் மற்றும் பாஜக ஆளுக்கு ஒரு தொகுதியில் முன்னிலையில் இருக்கிறார்கள். இதில் வடக்கு கோவா தொகுதியில் மாநில அமைச்சரும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினருமான ஸ்ரீபாத் ஜெசோ நாயக் 1,89,701 வாக்குகளுடன் முன்னிலையில் இருக்கிறார். காங்கிரஸ் வேட்பாளர் கோவாவின் முன்னாள் துணை முதல்வர் ரமாகாந்த் கலாப் 1,59,072 வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். இதன் மூலம் பாஜக வேட்பாளர் நாயக் 83,729 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அருணாச்சல பிரதேசத்தில் 2 லோக்சபா தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ள நிலையில் காங்கிரஸ் மற்றும் பாஜக தலா ஒரு தொகுதியில் முன்னிலையில் உள்ளன. தபால் வாக்குகள் எண்ணப்பட்ட போது பாஜக 2 தொகுதிகளில் முன்னிலையில் இருந்த நிலையில் தற்போது மின்னணு வாக்குகள் எண்ணப்பட்டு வருகிறது. அதில் காங்கிரஸ் ஒரு தொகுதியிலும் பாஜக ஒரு தொகுதியிலும் முன்னிலையில் உள்ளன. அசாம் மாநிலத்தில் உள்ள 14 லோக்சபா தொகுதிகளில் வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ள நிலையில் பாஜக 8 தொகுதியிலும் காங்கிரஸ் 4 தொகுதியிலும் முன்னிலையில் உள்ளன. தபால் வாக்கு எண்ணிக்கையின் போது பாஜக மற்றும் காங்கிரஸ் இரு கட்சியினருக்கும் கடுமையான போட்டி ஏற்பட்டது. தற்போது 10:30 மணி நிலவரப்படி பாஜக 8 தொகுதியிலும் காங்கிரஸ் கட்சி 4 தொகுதியிலும் முன்னிலை பெற்றுள்ளது. அதேபோல் மற்ற கட்சிகள் 2 தொகுதிகளில் முன்னிலையில் உள்ளன. மணிப்பூர் மாநிலத்தின் 2 தொகுதிகளுக்கான வாக்கு எண்ணிக்கை தொடங்கியுள்ள நிலையில் இரண்டிலும் காங்கிரஸ் கட்சி முன்னிலையில் உள்ளது. இம்முறை காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவு கூடியுள்ளதால் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. தற்போது 10:30 மணி நிலவரப்படி காங்கிரஸ் கட்சி ஒரு தொகுதியிலும் NPF கட்சி ஒரு தொகுதியிலும் முன்னிலையில் இருந்தன. தற்போது 11 மணி நிலவரப்படி 2 தொகுதியிலும் காங்கிரஸ் கட்சி முன்னிலையில் உள்ளது. ராஜஸ்தானில் பாஜக தலைவர்கள் தொடர்ந்து முன்னிலையில் இருந்து வருகின்றனர். அதேபோல காங்கிரஸ் கடும் போட்டி கொடுத்து வருகிறது. இந்த முறை மீண்டும் நரேந்திர மோடி பிரதமர் நாற்காலியில் அமர்வாரா அல்லது india கூட்டணி வலுவான போட்டி கொடுத்து ஆட்சியை கைப்பற்றுமா என்கிற எதிர்பார்ப்புகள் தீவிரமடைந்துள்ளன. இந்த லோக்சபா தேர்தல் 2 கட்சிகளுக்கும் மிக முக்கியமானதாகும். ஆந்திர பிரதேசத்தில் சந்திரபாபு நாயுடு மிகப்பெரிய ஒரு வெற்றியை பதிவு செய்துள்ளார். ஆட்சியில் இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி மிக மோசமான தோல்வியை பதிவு செய்துள்ளார். இப்போது வரை அங்கு சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி மிகப்பெரிய முன்னிலையில் வெற்றி பெற்றுள்ளது. அங்கு மொத்தம் 127 தொகுதிகள் இருக்கும் நிலையில் அதில் 127இல் இப்போது தெலுங்கு தேசம் முன்னிலையில் உள்ளது. YSR Congress வெறும் 24 இடங்களில் மட்டுமே முன்னிலையில் இருக்கின்றன. இத்துடன் இந்த பதிவு நிறைவு பெறுகிறது. மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.